ஆக்கல் அழித்தல் காத்தல் அருள் நிறை இறைவன் சக்தி அன்னவன் தோளில் நீயே அனைத்துமாய் விளங்கும் சக்தி. ஆக்கலில் வாணி ஆவாய், அழித்தலில் திருவாய் நிற்பாய். அழிக்கின்ற வேளை வந்தால் அந்தமில்லாத துர்க்கையாவாய்.
தீக்கொண்ட கரத்து நாதன் திரு பராசக்தி ஆக திரிபுரம் ஏழு லோகம் திருவருள் புரிந்து நிற்பாய். வாக்குயர் கமல செல்வி வாடை நீயே தென்றல் நீயே வளம் என இறப்போர்க்கு எல்லாம் வந்தருள் புரிகின்றாயே.
வேதத்தின் விளைவே போற்றி, வினைப்பயன் விளைப்பாய் போற்றி. சீத தாமரையே போற்றி, செம்மை சேர் அழகே போற்றி. கோதை பண்பு உடையாய் போற்றி, குளிர்ந்த மாமழையே போற்றி. ஒரு தத்துவத்தில் நிற்கும் உமையவள் வடிவே போற்றி.
பாதத்தை கமலம் தாங்க பல்லுயிர் காப்பாய் போற்றி. நாதத்து நெடியோன் கொண்ட நங்கை நீ போற்றி போற்றி. பாதத்தில் சிரசை வைத்து பணிகின்றேன் போற்றி போற்றி. மாதத்தில் ஒரு நாள் கூட மறந்திடாய் போற்றி போற்றி.
அன்றலர் கமலம் போன்ற அழகிய வதனி போற்றி. அலைக்கடல் அமுதம் ஆக அவதரித்து எழுந்தாய் போற்றி. குன்றிடாத அமுதத்தோடு கூடவே பிறந்தாய் போற்றி. குளிர்ந்த மாமதியினோடு குடி வந்த உறவே போற்றி.
மன்றத்து வேங்கடேசன் மனம் கவர் மலரே போற்றி. மாயவர் மார்பில் நின்று மயிலென சிரிப்பாய் போற்றி. என்றைக்கும் நீங்காததாக இருக்கின்ற திருவே போற்றி. எளியவன் வணங்குகின்றேன் இன்னருள் போற்றி போற்றி.